ஆமென். இந்த அற்புதமான காலை வேளையில இன்னொரு ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு பாடல், ஏல் எல்லோஹே என்று சொல்லி அவருடைய நாமத்தை ரொம்ப அழகாக எழுதியிருக்கிற ஒரு பாடல். ஏல் எல்லோஹே என்று சொல்லி பார்த்தீங்கன்னா அதற்கு அர்த்தம் என்னவென்றால் mighty one, God of Israel என்ற அர்த்தம். அப்படின்னா வல்லமையுள்ள ஒருவர், இஸ்ரவேலின் தேவன் என்று சொல்லி அர்த்தம். இந்த கால வேளையில அந்த இஸ்ரவேலின் தேவன் நம்மளை பார்த்து சொல்கிறார், பரதேசியாய் நீ தங்கினதை உனக்கு சுதந்திரமாக உனக்கு மாற்றி கொடுப்பேன் என்று சொல்கிறார். ஆமென். விசுவாசம் இல்லையா அவருடைய வார்த்தைகள் மேல? தாகம் உள்ளவனுக்கு தண்ணியை அவர் கொடுப்பார். தாகமுள்ள ஆவிக்கு அவர் ஜீவ ஆவியை கொடுப்பார். அவருடைய வார்த்தைக்கு என்றென்றும் தாகமுள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும் இல்லையா? அவர் சொல்கிறார் இந்த காலை வேளையில, பரதேசியாய் நீ தங்கினதை உனக்கு சுதந்திரமாய் மாற்றி உனக்கு தரப்போகிறேன். ஆமென். காயப்பட்டு நின்ற வேளைகளிலும் கண்ணீரோடு நீ இருந்த வேளைகளிலும் உன்னோடு கூட நான் இருந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அத்தனையும் அவர் பார்த்திருக்கிறார். கஷ்டமான சூழ்நிலைகளில் அவர் நம்மளோடு கூட இருந்திருக்கிறார். அவருடைய கஷ்டத்தை எல்லாத்தையும் நான் பார்த்திருக்கிறேன் பான்னு சொல்லுகிறார் அந்த காலை வேளையில. ஆகையால் அவர் சொல்கிறார், இஸ்ரவேலின் தேவன் வல்லமையுள்ள அந்த ஒருவர் இந்த காலை வேளையில நம்முடைய வாழ்க்கையை மாற்றி, நம்முடைய சீசனை மாற்றி அடுத்த கட்ட வளர்ச்சிக்கும் ஆசீர்வாதத்துக்கும் எடுத்துக்கொண்டு போகிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்கிறார். எத்தனை பேர்த்துக்கு அது வேணும்? வேண்டாம் போலயே இங்கே இருக்கவங்களுக்கு. எனக்கு வேணும்ப்பா. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் என்னோடு கூட சேர்ந்து கரங்களை தட்டி இந்த அற்புதமான பாடலை என்னோடு கூட சேர்ந்து பாடலாம். உம்மை நம்பி வந்தேன் நான் வெக்கப்படலை, உம் தயவு என்னை கைவிடலை, வெறுங்கையாக கடந்து வந்தேன், இரண்டு பரிவாரங்களை நீர் எனக்கு கொடுத்திருக்கிறீர். ஆமென். வெறுங்கையாக காலியாக கடந்து வந்த நம்மை அவர் இரு பரிவாரங்களினால் நிரப்பியிருக்கிறார். இந்த காலை வேளையில் அவர் சொல்கிறார்,
ஜீசஸ்.
ரொம்ப அற்புதமாக ஜெபங்களுக்கு பதிலாக அவர் சொல்கிறார், நீ பஞ்சம் பிழைக்கிறதற்காக யூதாவிலிருந்து மோவாபுக்கு போயிருப்பேன்னு சொன்னா திரும்பி வா, யூதாவுக்கு திரும்பி வா. ஏனென்று சொன்னால் பஞ்சம் எவ்வளவு கொடிதாக இருந்தாலும் உன்னை நான் பெருக பண்ணுவேன் என்று சொல்கிறார். சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை பாராமல், பஞ்சம் எவ்வளவு கொடிதாக இருக்கிறது என்று பாராமல், நீ நாட்டின நீ நாட்டப்பட்ட அந்த தேசத்தில் நீ இரு, உனக்கு அந்த இரு பரிவாரங்களையும் தருவார். உன்னை சுதந்திரவாளியாய் அவர் மாற்றுவார். ஆமென். ஆகையால் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, ஏசப்பா உம்மை நம்பி வந்திருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகவில்லை. உம்முடைய தயவு அப்பொழுதும் இப்பொழுதும் என்னை கைவிடவே இல்லை என்று சொல்லி அவர் இம்மட்டுமாய் நம்முடைய வாழ்க்கையில செய்தவைகள் ஒவ்வொன்றையும் நினைத்து இந்த பாடலை பாடலாம்.
போட்டீங்களா?
கரங்களை தட்டி என்னோடு கூட சேர்ந்து பாடுங்க. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயவென்னை கைவிடல.
கைத்தட்டி, நல்லா கைத்தட்டி பாடுவோம்.
உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயவென்னை கைவிடல. வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே நான் உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயவென்னை கைவிடல.
உம்மை நம்பி வந்து, ஆமென்.
உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயவென்னை கைவிடல.
வெறும் கை, வெறும் கை.
வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர்.
எல்லாரும் அறிக்கை செய்வோம்.
ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே நான் உம்மை துதிப்பேன். ஏல் எலோஹே ஏல் எலோஹே ஏல் எலோஹே உம்மை துதிப்பேன். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர்.
ஸ்தோத்திரம்.
ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே நான் உம்மை துதிப்பேன். வேண்டினோரெல்லாம் விடை பெற்ற போது வேண்டியதெல்லாம் நீர் எனக்கு தந்தீர். வேண்டினோரெல்லாம் விடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் நீர் எனக்கு தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாக மாற்றி தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாய் ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே நான் உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயவென்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயவென்னை கைவிடல. வெறும் கையாக கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே நான் உம்மை துதிப்பேன். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே நான் உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே நான் உம்மை துதிப்பேன். வேண்டினோரெல்லாம் வீடை பெற்ற போது வேண்டியதெல்லாம் நீர் எனக்கு தந்தீர். வேண்டினோரெல்லாம் வீடை பெற்ற போது வேண்டியதெல்லாம் நீர் எனக்கு தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாக மாற்றி தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாக மாற்றி தந்தீர். ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே நான் உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே நான் உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயவென்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயவென்னை கைவிடல. வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறும் கையாக கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏல் எல்லோஹே ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே உம்மை துதிப்பேன். எல்லாரும் எந்திரிச்சு நிக்கலாமா?